எப்பேற்பட்ட கஷ்ட தூக்கி தூக்கிவிட ஆள் இல்லாம துரத்தி துரத்தி தொல்லை கொடுக்கறதுக்கு மட்டும் ஆட்கள் கங்கணம் கட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க இவெல்லாம் நல்லா இருந்துட கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க ஒரு நாளாவது மத்தவங்க என்னை பத்தி குறை கூறாம நான் வாழ முடியுமா கடவுளே ரிஷபம்னா ஏன் அவ்வளவு இலக்காரமா மாடுதான் என்னோட சின்னம் ஆனா என்னை மாடு மாதிரிதான் ட்ரீட் பண்றாங்க எவ்வளோ வேலை வச்சாலும் செய்வான் போல இவனுக்கு வலிக்காது இவனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு சூடு சொர்ணம் இல்லைன்னு நினைக்கிறாங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரிஷபராசினாவே எலக்காரமா பாக்குறாங்களே கடவுளே இதுக்கெல்லாம் வழி பிறக்காதா இப்படின்னு எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாளையும் கடந்து கண்ணீரோட வாழக்கூடிய ரிஷபராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் தமிழ் மாதம் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பொறுத்துதான் அதாவது சூரிய பகவானுடைய மாற்றத்தை பொறுத்து தான் தமிழ் மாத்திரைய பலன்கள் இருக்கும் அதற்கு தகுந்தார் போல் பொட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு யாருக்கு ரிஷபராசிக்கு மூன்று யோகம் தேடி வந்திருக்குங்க அது என்ன பாப்பா மூன்று ராஜயோகம் எங்களுக்கெல்லாம் வருமா நல்லா பார்த்து சொல்லு ரிஷபராசி தான் நீ பேசிட்டு இருக்கியா இப்படி கூட யோசிப்பீங்க உங்களுக்காக தாங்க பேசிட்டு இருக்கேன் பத்ர ராஜயோகம் உருவாகிருக்கு ஷஷ் ராஜயோகம் உருவாகிருக்கு மாளவிய ராஜயோகம் உருவாகி இருக்கு இதனால திருமணம் பதவி உயர்வு இந்த மாதிரி சுப பலன்கள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் முக்கியமா இந்த செப்டம்பர் மாதத்துல கிரக பயிற்சியால ஏற்படக்கூடிய ராஜயோகங்களால சில ராசி சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட பலனை தரக்கூடியதா அமைஞ்சிருக்காங்க அதுல இவங்களும் ஒருத்தங்க யாரு ரிஷப ராசிக்காரங்க செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கரன் தன்னுடைய சொந்த ராசியிலிருந்து மாறுவதனால மாளவி யோகத்தை கொடுத்திருக்காரு புதன் பகவான பொறுத்திருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னோட சொந்த ராசியான கண்ணீரை மாறுவதனால பத்ர யோகத்தை கொடுத்திருக்காரு அதே கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால சஷ ராஜயோகம் உருவாகிருக்கு இதனால அற்புதமான பலன்களை தந்திருக்காங்க அது என்னங்கிறத நம்ம விரிவா பாக்கலாங்க எந்த ஒரு விஷயத்தையும் முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இதான் நல்லது நடக்குமா கொஞ்சம் சீக்கிரமா சொன்னீங்கன்னாக்க ஒரு மாதிரி தெம்பூட அந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா அதற்கு உதாரணமா ரிஷபராசியை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பல விதத்துல நன்மையை பெற போறீங்க உங்களுடைய வேலை வியாபாரங்கள்ல புதிய சாதனை படைக்க முடியும் யாரு உங்களை அழிச்சிடலாம் உங்களை காணாம பண்ணிடலாம் அதாவது ஏழ்மையா பிறந்து இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் வந்துட்டு ஏழ்மையான நிலைமையில இருந்தாலும் இந்த ரிஷபராசி மட்டும் எப்படியாச்சும் மேல வந்துடணும் உழைப்பால முன்னேறணும்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு இலை துளுக்கிறதுக்கு இல்லை கிள்ளிடுறாங்க இப்படிதான் இந்த ரிஷபராசில வாழ்க்கை போயிட்டு இருக்கு ஆனா எத்தனை கை உங்களை தடுத்தாலும் அதான் ஆயிரம் கை தடுத்தாலும் ஆதவன் மறையிறதில்லைங்கிற மாதிரி இந்த சூரிய பகவானோட அமைப்புல பிறந்திருக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரிஷபர் ராசிக்கு பல விதங்களின் நன்மைகள் அள்ளித்தர போகுதுதான் சொல்லிட்டேன்ல சாதனை படைக்க போறீங்க புதுசா வீடு வாங்க போறீங்க மனை வாங்க போறீங்க நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி தொழிலை செய்யக்கூடிய ரிஷபர் ராசிக்கு லாபம் அதிகமா பார்க்க போறீங்க பணியிடங்கள்ல அனைத்து விஷயங்களையும் சிறப்பாக கையாள முடியும் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும் விழிப்புணர்வு திட்டமிட்டு செயல்பாடு இந்த எல்லா காரியங்களும் வெற்றி மேல் வெற்றி வந்து உண்டாக போகுது ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல ஈடுபட போறீங்க கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க அவங்களோட நீங்க சுற்றுலா செல்ல திட்டமிடுவீங்க உங்களுக்கு எதிரியா இருந்தவன் உங்களை கெடுக்கணும்னு நினைச்சவன் அவனே மனம் திருந்த கூடிய அமைப்பா கடவுள் கொடுத்திருக்காரு உறவுக்காரங்க விஷயத்துல எப்பவுமே உங்களை வந்து என்ன சொல்றது முதல் எதிரியும் உங்க உறவுதான் அதாவது சொந்தக்காரங்க அவங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைய போகுது சிலருக்கு பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு தொலைதூர பயணங்கள் அதாவது காலகட்டம் முழுக்கவே ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன மகிழ்ச்சியோட உலா வர போறீங்க சோ இது வந்து பொது பலனா பார்த்திருக்கோம் இப்ப விரிவான விளக்கத்துக்கு போகலாமா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை எடுத்துட்டா ரொம்ப வேகமா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க அந்த வேகத்தை காட்டுறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு திட்டமிட்டுருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனமா நடந்துக்க போறீங்க அதாவது வரக்கூடிய வருவாய எந்த செலவுக்கு போக மீதியை வந்து சேமிப்புக்கு எடுத்து வைக்க போறீங்க உங்களுடைய ராசிநாதன் சுக்கரன் வந்து ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அதாவது மறையறாருங்க இதனால உங்களுடைய அறிவு திறன் அதிகரிக்கும் உங்களோட பேச்சை மத்தவங்க கேட்டு மயகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு சுக்கர பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ருசியா சாப்பிட போறீங்க உங்க ராசியில இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை கொடுக்குறாரு சாமர்த்தியமான காரியங்களை எல்லாமே செய்து முடித்து வெற்றியை பெற போறீங்க உடைய தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு இல்லையா தொழில் வியாபாரம் இதுல எல்லாத்துலயுமே முன்னேற்றத்தை கொடுக்குறாரு தொழிலை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகணுன்றவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது வியாபாரத்துக்கு இப்போ ஒரு இலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது வாடகைல வந்து கடை வச்சிருக்கீங்க இல்ல வியாபாரம் செஞ்சுட்டு அப்படின்னாக்கா வியாபாரத்துக்காக உங்களுடைய சொந்த கை காசு போட்டு இடம் வாங்குறதுக்கான யோகமான வாய்ப்பு இருக்கு உத்தியோக பணிகளை இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய செயல் திறமை கூடும் பயணங்கள் செல்ல நேரிடலாம் பணி நிமித்தமாக கொஞ்சம் அழைச்சல் இருந்தாலும் பணியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி கொடி கட்டி பறக்க போறீங்க உயர் அதிகாரிகள் உங்களுடைய அன்புக்கும் ஆலோசனைக்கும் கட்டுப்பட்டு இருப்பாங்க குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் அலங்கரிக்கிறாருங்க குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது சுத்தி முத்தி இருக்கவங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் கணவன் மனைவிக்கிடி இருந்து வந்த இந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும் பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது குடும்பத்துல வருமானம் அதிகரிக்க போகுது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க உறவுக்காரங்க நண்பர்கள் இவங்க மூலியமாவும் ஆதாயம் உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவு திறன் அதிகரிக்கும் உங்களுடைய இனிமையான பேச்சுனால காரியத்துல கெட்டிக்காரங்களா இருக்க போறீங்க கலைத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பணவரத்து இருக்கும் எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது எந்த காரியத்திலும் அவசர முடிவு மட்டும் எடுக்கக்கூடாது நீங்க அவசரமா முடிவு எடுக்கிறதுக்கு அருகில் இருக்கிறவங்க எல்லாம் தூண்டுவாங்க எந்த ஒரு விஷயம் உங்களை அவசரப்படுத்தோ அதுல வந்து நீ நிச்சயமா நிதானத்தை கடைபிடிக்கணுங்க அடுத்தா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா பழகுங்க வீண் வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அது வந்து பகையை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இது கொஞ்சம் கெட்டிகாரங்களா இருந்துட்டீங்க கொஞ்சம் தெளிவோட இருந்துட்டீங்க அப்படின்னாக்க சாதிச்சிடலாம் அடுத்த அரசியல் தொழில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சிகளுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடக்குங்க வேலை துறப்பாக்க கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும் வர வேண்டிய பாக்கிகள் கைக்கு வருங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு திட்டமிட்டு படைச்சீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பலன்கள் சோ எல்லா விதங்களையும் நல்லதா தான் இருக்கு ரிஷப ராசியை பொறுத்திருக்க இப்ப நட்சத்திர பழங்களை பார்க்கலாங்க ரிஷபம் ரிஷபத்துல கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் திறமைப்படுத்த உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு அதாவது மிரள வைக்கக்கூடிய மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுடைய நாதன் இருக்கார் இல்லையா சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது பகவானோட ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியா புதன் இணையறதுனால எத ஒரு விஷயத்திலையும் நிதானமா இருந்தீங்க அப்படின்னா பெரும் அளவுல வெற்றி உண்டு குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு இருக்கிறதுனால குலதெய்வ அருளும் உண்டாகி உங்களுக்கு எல்லா விதங்களையும் நினைத்ததை நினைத்த மாதிரி அடையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க புதன் பகவான பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எல்லா விதங்களையும் லாபத்தை கொடுக்கறாரு சாதாரணமா இல்லைங்க லாபம் அப்படிங்கிறது உங்களை கைக்கு மீறின சொல்லலாம் ஒரு சிலரு புதுசா ஒப்பந்தங்கள் எல்லாம் கையில் தேட போறீங்க கைக்கு மேல் பலன் புதுச சொத்து வாங்குவதற்கான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும் கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும் புகழ் அதிகரிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில முன்னேற்றம் தோன்றும் படிப்புல அக்கறை கூடும் தம்பதிகளுக்கு உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும் நீண்ட நாட்கள குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கி கொண்டிருக்கவங்களுக்கு உடைய இயக்கம் தீரப்போகுது தெய்வீக தளங்களுக்கு சென்று வருவதனால உடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றிட்டு வருவதனால உங்களுக்கு எல்லா விதங்களையும் சாதகமான சொல்லை கடவுள் கொடுக்குறாங்க இந்த மாசத்துல சின்ன சின்ன தடைகளை உண்டானாலும் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் தடை தாமதம் அப்படிங்கறது ரிஷபத்துக்கு பழிக்காதுங்க இந்த மாசத்துல முழுசாவே நினைச்சது அடையக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கு சந்திராசம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இருக்குங்க அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டீங்கன்னாக்க செப்டம்பர் மாதம் பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு அக்டோபர் மாதம் ஒன்று ஆறு பத்து பதினைந்து இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு சாதகமா அதிர்ஷ்டமான நாளா இருக்கிறதுனால சுப்ப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்திருக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க கோமதி அம்மனை வழிபாடு செய்ய குறைகள் தீரும் நன்மைகள் அதிகரிக்கும் அடுத்தா ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மன வலிமையோடு செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி அடைய முழு மூச்சா வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு லாபஸ்தானத்தை சஞ்சரிச்சு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த நெருக்கடிகளை இல்லாம செய்கிறாரு வியாபாரம் தொழில லாபத்தை அதிகரிக்கிறாரு வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே லாபத்தை கொடுக்க போகுது உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால உங்களோட வாழ்க்கை முன்னேற்றமா அடைய போகுது வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நல்ல தகவல்களா இருக்கும் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செய்றீங்களா உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும் தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்கும் கலைஞர்களுக்கு நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது வார்த்தைகளின் வழியே சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்குங்க சொல்ற உழைப்பாளர் ரிஷபராசியை வீழ்த்த முடியாது என்ன பண்ண முடியும் ச வார்த்தைகளை பயன்படுத்திதான் உன்னுடைய மனசை கெடுத்து உங்க மனசை உடைச்சு உங்களுடைய மன வலிமையை சோதிக்கிறதுக்கு தான் நிறைய கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு புரிஞ்சுட்டு நடந்துக்கோங்க நான் சொல்லிருக்கேன் இல்லையா சோ அந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகளை வந்துட்டு மத்தவங்க பிரயோகிக்கிறாங்க அப்படின்னாக்க அதை வந்துட்டு இக்னோர் பண்ணிடுங்க ஒதுக்கி விட்டுடுங்க ஜென்மகுரு உங்களுக்கு வந்து அழைச்சலை அதிகரிச்சாலும் பல வழிகளை ஆதாயத்தை கொடுக்கறாரு அதாவது உழைச்சாதான் வந்துட்டு வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையா நிறைய வாய்ப்புகள் கொடுப்பாரு நிறைய இடத்துக்கு நிறைய பேர் போய் சந்திக்க போறீங்க நிறைய விதங்கள்ல நன்மைகள் உண்டாக போகுது பிள்ளைகளால பெருமை ஏற்பட போகுது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கீங்களா தகுதியான வரன் அமைய போகுது தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செயல்பட போறீங்க ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் வீடு கட்டுவீங்க எல்லாமே வெற்றியை கொடுக்கும் மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும் விவசாயிகளை கவனத்தோடு லாபம் உண்டுங்க பெண்களை வரைக்கும் நட்பு விஷயங்கள்ல நல்லது உங்களை பொறுத்திருக்கும் சந்திராஷம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் ஒன்பது பத்துங்க இந்த நாள்ல இந்த இரண்டு நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் இருபது இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஆறாம் தேதி பதினொன்னாம் தேதி பதினைந்தாம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கனாக்க திங்களூரில் வீற்றிருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்ய மனசு தெளிவாகுங்க உடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும் அடுத்தா மிருகசீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் அதிர்ஷ்டத்தோடு வாழக்கூடிய அதிர்ஷ்டத்தோடு வாழணும்னு பிறப்படுத்திருக்க உங்களுக்கு இந்த பொட்டாசி மாதம் அப்படிங்கிறது முயற்சிகளால முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா பிறந்திருக்கு ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால செல்வாக்கு உயிரும் பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் பெரியவங்களுடைய ஆதரவு பெருகும் திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும் புதுசா இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் அடுத்ததா உங்களுடைய நாதன் இருக்காரு இல்லையா அவரு வாக்குஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனம் தேவை யார்கிட்ட என்ன பேசுறோம் இந்த வார்த்தைனால நல்லதா கெட்டதாங்கிறத கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க இந்த காலத்துல தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் வார்த்தைகளை நீங்க சரியா பயன்படுத்தலைன்னா அடுத்த புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சாதுரியத்தோடு செயல்பட்டு நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிப்பீங்க உங்களுடைய செயல்பாடுகள்ல தெளிவு இருக்கும் ஜீவனஸ்தானத்தை சஞ்சரிக்கூடிய சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கிறதுனால உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் முடிவுக்கு வரும் வாழ்க்கை துணையுடைய ஆதரவு பெருகும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க உங்களுடைய நிலைக்கு கை கொடுக்கும் நினைத்த காரியங்களை நினைத்த மாதிரி நடித்து முடிக்கக்கூடிய சக்தி இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்குங்க மாதத்துடைய கடைசியில தேவையற்ற ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் சரிங்க இந்த வாங்கி அந்த விடலாம் அப்படிங்கிறத விட வாங்கவே வாங்காதீங்க எந்த காதலையும் வாங்கவே வாங்க வேண்டாம் புரிஞ்சுக்கலாம் ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னாக்கா அதுக்கு செவி சாய்க்காம இருக்கிறது மட்டும் ரிஷ்வத்துறைய வெற்றிக்கு முதல் வழி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துறைய பிற்பகுதியில யோகமா இருக்குங்க கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பணியாட்கள் உத்தியோகஸ்தர்கள் இவங்க எல்லாருடைய நிலையும் உயிர போகுது வரவு அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டீங்கனாக்கா செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு அக்டோபர் ஆறு ஒன்பது பதினைந்து இந்த ஐந்து நாட்கள் அதிர்ஷ்டமான நாளுங்கிறது சுப்ப நிகழ்ச்சிகள தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்கா சங்கர நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் நன்மைகள் அதிகரிக்கும் எல்லா விதங்கள்லயும் சாதகமான பலங்களோட இந்த புரட்டாசி மாதத்தை ரிஷப ராசிக்காரங்கள கொண்டாடி வரவேற்று வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க சிரமம் இல்லாம கண்ணீர் இல்லாம கஷ்டம் இல்லாம கவலை இல்லாம ஒரு நாள் இருக்குமான்னு கேட்டீங்க இல்லையா அந்த ஒரு நாள் இல்லைங்க முப்பது நாட்களை தெய்வம் கொடுத்துருக்காங்க பயன்படுத்திக்கோங்க நிம்மதியா வாழுங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுடைய குணம் உங்களுக்கு இன்னும் பல விதங்கள்ல நன்மைகளை தரப்போகுதுங்க கடவுடைய அணுகருகம் உங்களுக்கு துணையாக இருக்கு வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் இன்னைக்கு மட்டும் இல்லைங்க இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரிஷப ராசிக்கு சாதகமான நாட்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லி நானும் அந்த இறைவன் கிட்ட மனசார வேண்டிக்கிறேன் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்யுங்க திங்கக்கிழமைகள்ல சிவபெருமான வழிபாடு செய்யுங்க முக்கியமா நீங்க நந்தி வழிபாடுதான் கட்டாயம் செஞ்சு ஆகணும் எப்பவுமே சிவபெருமானையும் நந்திதேவரையும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யறதுதான் உங்களுக்கு பலத்தை அதிகரிக்கும் வரக்கூடிய தடைகள் தாமதங்களை விலக்கிவிடும் முக்கியமா வில்வ மாலை கொண்டுட்டு போங்க ஈஸ்வர பெருமானுக்கு அதுவே அருகம்புல் மாலை கொண்டுட்டு போங்க நந்தீஸ்வரருக்கு நீங்களே அடிமையானாலும் உங்களை யாரும் அடிமைப்படுத்தாம கடவுள் உங்களுக்கு துணை வருவார் ஓம் நமக்ஷிவா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய வாராகி அம்மன் ராசி பலன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் நல்லதே நடக்கும்